வாழை கரண்ட்டுக்காரன். ஒரு கிராமத்துல சோனுங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் இருந்தான். அவன் பெரியவனாயி ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டான். சோனு படிப்புல எப்பவுமே ஃபர்ஸ்ட் வருவான். அப்புறம் சும்மா இருக்கிற சமயத்துல அவன் விதவிதமான பொருட்களை செய்வான். ரிப்பேரான மிஷின்களை சரி பண்றது அவனுக்கு கை வந்த கலை. எப்பா சோனு கண்ணா, என் டிவிக்கு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாரேன்.
என்ன மாமா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் புது டிவி வாங்குங்கன்னு சொல்லி. எத்தனை நாளைக்கு நீ இந்த ஓட்ட டிவியை சரி பண்றது?
அப்புறம் சோனு அந்த மாமாவோட டிவியை சரி பண்ணி கொடுத்தான். இந்த சோனு, இந்த பணத்தை வச்சுக்கோ, உனக்கு உதவியா இருக்கும்ல.
பரவாயில்ல, இருக்கட்டும் மாமா, அதெல்லாம் வேண்டாம்.
அத பார்த்துட்டு சோனுவோட அப்பா சோனுவை திட்ட ஆரம்பிச்சாரு.
ஆமா, உன் வீட்டுல பணமழை கொட்டிட்டு இருக்கு பாரு. சாப்பிடுறதுக்கே பணம் கிடையாது, ஜனங்களுக்கு சேவை செய்ய வந்துட்டாரு. உன் படிப்புக்கு தேவைப்படுற பணத்தையாவது நீ சம்பாதிக்கலாம்ல.
சோனு வீட்ல தினமும் திட்டு வாங்கிட்டு இருந்தான். ஏன்னா அவனோட அப்பா அம்மா ரொம்ப ஏழைங்க. அவங்க மத்தவங்களோட வயல்ல வேலை செஞ்சு தங்களோட வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சோனுவோட படிப்புக்கு அவங்க பணத்தை செலவு பண்றாங்க. சோனுவோட நண்பன் ஜெகன் அந்த கிராமத்துல பழைய பொருள் கடை வச்சிருந்தான். ஏன்னா அவன் சோனுவுக்கு அந்த கடைக்கு வர பழைய புத்தகங்களை கொடுப்பான். அட வந்துட்டியாப்பா சோனு கண்ணா, எப்படி இருக்க? இத பாத்தியா, உனக்கு உபயோகப்படுற மாதிரி பொருள் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன இது மாமா, இந்த புத்தகத்துல அப்படி என்ன இருக்கு?
அட கண்ணா, இத படிச்சுதான் பாரேன். சோனு அந்த புத்தகத்தை வாங்கினதுமே அவனோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போச்சு. அந்த புத்தகத்துல எழுதிருந்துச்சு புத்தம் புதிய கண்டுபிடிப்புகள்னு. சோனு ஜெகனுக்கு தன்னோட நன்றிய சொன்னான். அப்புறம் அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். ஆனா வீடு இருட்டா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட என்ன கேட்டான்னா,
அப்பா அப்பா, கரண்ட் ஏன்பா இல்ல?
கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. பில்ல உன்னோட மாமனா கொடுப்பான். உனக்கு ஜனங்களுக்கு சேவை செய்யறதுக்கே நேரம் போதாதே.
சோனு விளக்கோட வெளிச்சத்துல அந்த புக்க படிச்சான். அப்பதான் வாழை மரத்துல கரண்ட் உருவாக்குறத பத்தி அவன் அதுல படிச்சான். அத படிச்சதும் சோனுவோட மைண்ட்ல ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா அவன் வீட்டு கொல்லப்புறத்துல 2 வாழை மரம் இருந்துச்சு. மறுநாள் அவன் ஜெகன் கிட்ட போனான். அங்கிருந்து பழைய பேட்டரியும் வயரும் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் அதை வச்சு அவனோட தோட்டத்துல இருக்கிற வாழை மரத்தோட சேர்த்து கரண்ட்டை உருவாக்கினான்.
ஏன்பா சோனு, கரண்ட் எங்கேருந்து வந்துச்சு? பில்ல கட்டினது யாரு?
அப்பா, இனிமே நாம பில்ல கட்ட வேண்டிய அவசியம் இல்ல.
இந்த கரண்ட்டை வாழை மரத்துல இருந்து நானே உருவாக்கினேன்.
என்ன சொன்ன? வாழை மரத்து மூலமா கரண்டா?
ஆமாப்பா, நீங்களே பாருங்க.
வாழை மரத்து மூலமா கரண்ட பார்த்து சோனுவோட அப்பா ஆச்சரியப்பட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா சோனுவோட இந்த கண்டுபிடிப்பு கிராமம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அப்புறம் சோனுவோட இந்த கண்டுபிடிப்புக்காக ஸ்கூல்ல இருந்து கூட அவனுக்கு பரிசு கொடுத்தாங்க. அப்புறம் அரசாங்கம் அவன் இனிமேற்பட்டு படிக்கிற படிப்புக்கான செலவை ஃப்ரீயாக்கிட்டாங்க. சோனுவை எல்லாரும் வாழை மரத்து கரண்ட்டுக்காரங்கிற பேர்ல தெரிஞ்சுக்கிட்டாங்க. சந்தர்பூருங்கிற கிராமத்துல சுரேந்தருங்கிற ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு வரலாறு பத்தின விஷயங்களை சேகரிக்கிறதுல ஆர்வம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவனுக்கு தன்னோட கிராமத்து பத்தின ஒவ்வொரு விஷயமும் தெரிஞ்சிருந்துச்சு. அவன் தன்னோட முன்னோர்கள் கிட்ட இருந்து இந்த கிராமத்தோட பெரிய ஏரி தண்ணி கடலோட கடக்குதுங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரு தடவை ஒரு பெரிய கப்பல் அந்த கடல்ல மூழ்கிருச்சு. அது மொத்தமா தங்கத்தால செய்யப்பட்டது. சுரேந்தர் அந்த கிராமத்தை சேர்ந்த எல்லார்கிட்டையும் அந்த கப்பலை பத்தி பேசினான்.
இங்க பாருங்க, நான் என்னோட முன்னோர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளோட இந்த ஏரியில தங்க கப்பல் மூழ்கிருச்சான். நாம வேணா முயற்சி பண்ணி அந்த கப்பலை வெளியே எடுப்போம். அதனால நம்ம கிராமத்துக்கு அது நல்லதா இருக்கும்.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவனை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அட சுரேந்தர், நீ எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்க. ஒரு ஏரியில ஒரு கப்பல் எங்காவது மூழ்குமா? அதுவும் தங்க கப்பல். போ போ, எங்க நேரத்தை வீணடிக்காத, எங்களை வேலைய பார்க்க விடு.
சுரேந்தரை எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. சுரேந்தருக்கு தனக்கு தெரிஞ்ச தகவல்ல ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அவன் அந்த ஏரிக்குள்ள அடிக்கடி அந்த கப்பலை தேடிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அந்த கிராமத்துல ஒரு பெரிய புயல் வரத்துக்கான அறிகுறி தெரிஞ்சது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்க அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக உயரமான இடத்தை நோக்கி போனாங்க. அன்னைக்கு ராத்திரி வேகமான புயல் அடிச்சது. மொத்த கிராமமும் ஒரு வழி ஆயிடுச்சு. எல்லாரோட வீடுகளும் உடைஞ்சது. எல்லாம் உடைஞ்சி பாழாயிடுச்சு. புயல் நின்னதுக்கு அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் மறுபடியும் கிராமத்துக்கு வந்தாங்க. ஆனா மொத்த கிராமமும் அழிஞ்சதை பார்த்து எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க.
சகோதரர்களே, நம்ம கிராமமே மொத்தமா அழிஞ்சு போச்சு. இப்ப நாம எங்க இருக்கிறது, என்ன சாப்பிடுறது?
அப்புறம் இங்க என்னமோ சுரேந்தர் ஏரி கிட்ட போனா. அப்பதான் சுரேந்தர் பள பளன்னு மின்ற ஒரு பொருளை பார்த்தான். சுரேந்தர் அது கிட்ட போனா.
அட, இது அந்த தங்க கப்பலாச்சே. என்னோட தேடுதல் வெற்றி அடைஞ்சிருச்சு. நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன். கிராமத்து ஜனங்களே, வந்து பாருங்க, தங்க கப்பல் கிடைச்சிருச்சு.
அவனோட குரலை கேட்டுட்டு எல்லாரும் அந்த ஏரி கிட்ட போனாங்க.
அட என்னாச்சு சுரேந்தர், எதுக்காக இப்படி கத்துற? நாங்க எல்லாரும் இங்க ரொம்ப கவலையா இருக்கோம். ஆனா நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, சந்தோஷமா இருக்க.
தலைவரே, நீங்களும் சந்தோஷப்படுங்க. அங்க பாருங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மை. அங்க பாருங்க, தங்க கப்பல்.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த தங்க கப்பலை பார்த்து அதிர்ந்து போனாங்க. அப்புறம் சுரேந்தர் சொன்ன விஷயத்தை கேட்காம போனதுக்கு அவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சந்தர்பூர் கிராமத்து ஜனங்க அந்த தங்க கப்பலை அங்கிருந்து வெளியே எடுத்தாங்க. அந்த தங்கத்தை வித்து மறுபடியும் அந்த கிராமத்தை சரிப்படுத்தினாங்க. மறுபடியும் அந்த கிராமம் நல்லபடியா ஆனதுக்கு சுரேந்தரை எல்லாரும் பாராட்டினாங்க.
சுரேந்தர் தம்பி, எங்களை மன்னிச்சிருப்பா. நாங்க உன்னை தப்பா நினைச்சிட்டோம். ஆனா இன்னைக்கு உங்களோட தங்க கப்பல்னால நம்ம கிராமம் இன்னைக்கு மறுபடியும் உருவாயிருக்கு. ராஜு ஒரு திறமையான திருடன். அவனுக்கு பெரிய பெரிய திருட்டு பண்றதுல ரொம்ப சந்தோஷம். அவன் எல்லார் கூடயும் பேசி அவங்கள மயக்கி அவங்க கிட்ட இருக்கிறத திருடுவான். ஒரு நாள் அவன் ஒரு கோவிலுக்கு போனான்.
அடேங்க அப்பா, நான் சும்மாவே ஜனங்களோட வீட்டுல திருடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இங்க கோவில்ல திருடணும்.
ராஜு அதே மாதிரி செய்யறதுக்கு ஆரம்பிச்சான். அவன் கோவிலுக்கு வர ஜனங்க கிட்ட பேசி அவன் வலையில சிக்க வச்சு அப்புறம் அவங்களோட பணத்தை திருடுவான்.
வணக்கம் தம்பி, எங்க இருந்து வரீங்க? நீங்க எந்த கிராமத்தை சேர்ந்தவரு?
அதுவா அண்ணா, நாங்க சீதாப்பூரை சேர்ந்தவங்க. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அட சீதாபூரா, அது என்னோட பிறந்த ஊராச்சே.
அப்படியா? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அட நீங்களும் எங்க ஊரை சேர்ந்தவர் ஆயிட்டீங்க. இந்தாங்க கொஞ்சம் இந்த பாலை வாங்கிக்கிட்டு குடிங்க.
உங்களை கவனிக்கிறதுக்கு எங்களுக்கும் ஏதாவது வாய்ப்பு கொடுங்க.
இந்த மாதிரி ராஜு சாப்பிடுற பொருள்ல மயக்க மருந்து கலந்து கோவிலுக்கு வரவங்கள மயக்கமடைய செஞ்சிருவான். அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் திருடுவான். ஒரு நாள் ஒரு பக்தருக்கு அவன் மேல சந்தேகம் வந்துச்சு.
அண்ணே, எனக்கு தெரியும் நீங்க எங்க கிட்ட திருட பாக்குறீங்க. நான் உங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லட்டுமா?
ஆ சொல்லு, அதான் உனக்கு தெரிஞ்சு போச்சே. நீ சொல்றத நான் கேட்டுக்கிறேன்.
அண்ணா, ஒரு வேலை செய்யுங்க. திருடுறது தான் திருடுறீங்க, கொஞ்சம் நேர்மையா திருடுங்களேன். அப்புறம் எப்பவும் பொய் சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு எவ்வளவு பயன்படும்னு பாருங்க.
அப்படி சொல்லிட்டு அந்த பக்தன் அங்கிருந்து காணாம போயிட்டான். ராஜு அத கடவுள் சொன்னதா நினைச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் எப்பவும் உண்மைய பேச ஆரம்பிச்சான். ஒரு நாள் ராஜுவோட ஃப்ரெண்ட் பண்டி அவன் கிட்ட என்ன கேட்டான்னா,
ஏ ராஜு, உனக்கு என்ன பைத்தியமா? எல்லார்கிட்டயும் சொல்லி சொல்லி திருடுற. என்னைக்காவது ராஜாவோட சிப்பாய்ங்க உன்னை புடிச்சிட்டா அன்னைக்கு தெரியும் உனக்கு. என்ன சொல்ற பண்டி, ராஜாவோட சிப்பாய்ங்களா? நீ பேசுனதை கேட்ட உடனே எனக்கு ஒரு யோசனை தோணுது. நான் சின்ன சின்ன திருட்டை பண்ணி ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். நான் ஏன் அரண்மனைக்கு போயிட்டு ஒரு பெரிய திருட்டை பண்ணக்கூடாது? அப்புறம் இந்த ராஜ்யத்தை விட்டுட்டு போய் இன்னொரு ராஜ்யத்துல இருக்கிறேன். ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? ராஜா அரண்மனைக்கு போய் திருடுவியா?
ஆனா ராஜு யார் பேச்சையும் கேட்கல. அவன் அரண்மனைக்கு திருடுறதுக்காக போயிட்டான். அரண்மனைக்கு போனதுமே ராஜாவோட சிப்பாய்ங்க அவனை தடுத்தாங்க. ஏய் நில்லு, ஆமா யார் நீ? இங்க என்ன பண்றதுக்காக வந்திருக்க?
அண்ணா வணக்கம் அண்ணா, நான் தான் திருடன் ராஜு. அப்புறம் இங்க நான் திருடுறதுக்காக வந்திருக்கேன்.
<laughs> என்ன சொன்ன, திருடனா? அட, ஒரு திருடன் தன்னைத்தானே திருடன்னு சொல்லிக்குவானா? போக விடு, ஏதாவது வேலை விஷயமா வந்திருப்பான்.
சிப்பாய்ங்க அவன் சொன்னதை நம்பவே இல்ல. அவனை அரண்மனைக்குள்ள போக விட்டாங்க.
அடேங்கப்பா, இங்க எவ்வளோ பைசா இருக்கு. தங்கம், வெள்ளி, முத்து, வைரம், இதெல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு போக போறேன்.
அப்புறம் திருடன் ராஜு அதே மாதிரி செஞ்சான். அவன் அரண்மனையில இருந்து முடிஞ்ச அளவுக்கு தங்கம், வைரம், வெள்ளி திருடிக்கிட்டு போயிட்டான். அப்புறம் ரொம்ப நிம்மதியா அரண்மனையில இருந்து வெளியே போயிட்டான். ராஜாவோட சிப்பாய்ங்க அவனை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜு ராஜ்யத்தை விட்டே வெளியே போயிட்டான். அப்புறம் இன்னொரு ராஜ்யத்துக்கு போயிட்டு இந்த ராஜா கிட்ட திருடின வெள்ளி, தங்கம், வைரம் எல்லாத்தையும் வித்துட்டு நிம்மதியான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சான். Golden shoe. Kamalu Tarakpur கிராமத்துல அவங்க அப்பா அம்மா கூட இருந்தான். கமலு தரக்பூர் கிராமத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சான். அவன் படிப்புல எப்பவுமே ஃபர்ஸ்ட் வருவான். அப்புறம் விளையாட்டு போட்டிகள்ல கூட ஃபர்ஸ்ட் வருவான். ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் அவனை ரொம்பவே பாராட்டுவாரு. ஒரு நாள் பக்கத்துல இருந்த ஸ்கூல்ல விளையாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் வந்ததுக்காக அவர் கமலு கிட்ட சொன்னாரு. அவர் ஸ்கூல் பிரேயர்ல கமலு கிட்ட பரிசை கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா,
கமலு, நீ மறுபடியும் இன்னொரு முறை சாதிச்சிட்ட. அதாவது இந்த ஸ்கூல்ல நீ இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்கூல் விளையாட்டு போட்டிகள்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட் வரும்னு.
கமலு வீட்டுக்கு வந்து தன்னோட பரிசை தன்னோட அப்பா அம்மா கிட்ட காட்டினான்.
அம்மா, அப்பா, இங்க பாருங்க, எனக்கு இன்னொரு ட்ராஃபி கிடைச்சிருக்கு.
வா கண்ணா வா, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
மறுநாள் கமலு ஸ்கூலுக்கு போனப்ப அவனுக்கு தெரிஞ்சது அவங்க ஸ்கூல்ல மறுபடியும் ஒரு விளையாட்டு போட்டி நடக்க போகுதுன்னு. அதுல சின்ன ஸ்கூல் பெரிய ஸ்கூல் ரெண்டுமே பங்கேற்க போகுதுன்னு. அப்புறம் இந்த தடவை போட்டியில ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு கோல்டு மெடலோட சேர்த்து ஒரு கோல்டன் ஷூவும் பரிசா கொடுக்கப்படும்னு. கமலு தன்னோட மாஸ்டர் கிட்ட என்ன சொன்னான்னா,
சார், இந்த போட்டியில கலந்துக்க நானும் போகட்டுமா சார்?
கமலு, நிச்சயமா. நீ போகாம யார் போவாங்க? எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அந்த கோல்டன் ஷூவை நீ தான் வாங்க போறன்னு.
என் மேல இவ்ளோ நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர்.
அந்த போட்டியில கலந்துக்க கமலு தன்னை தயார்படுத்திக்கிட்டான். கடைசியில அந்த நாளும் வந்துருச்சு. கமலு தன்னோட ஸ்கூல்ல சேர்ந்து அந்த போட்டியில கலந்துக்க சிட்டிக்கு போனான். போட்டி நடந்த அன்னைக்கு கமலு வெறும் காலோட ஓடினப்ப மத்த போட்டியாளர்கள் எல்லாம் அவனை கிண்டல் பண்ணாங்க.
அட, இவன் எங்க இருந்து வந்திருக்கான்? இவன் எங்க பரிசை ஜெயிக்க போறான்? இவன் கிட்ட போட்டுக்கிறதுக்கு கூட ஷூ இல்ல. ஆனா ஆசையா பாரு, இவன் கோல்டன் ஷூவை ஜெயிக்க போறானா?
போட்டியும் ஆரம்பிச்சது. பாத்துக்கிட்டே இருக்கும்போது எல்லா போட்டியிலையும் கமலு முதல் இடத்த புடிச்சான். சின்ன ஓட்டம், பெரிய ஓட்டம், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்தான். கடைசியா ஒரே ஒரு ஓட்ட பந்தயம் இருந்தது. கமலு அதுலயும் தன்னோட முழு கவனத்தையும் செலுத்தினான். அவன் வெறுங்காலோட ஓடினாலும் அந்த போட்டியிலையும் அவன் ஃபர்ஸ்ட் வந்தான். அத பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. கமலுவோட மாஸ்டர் அவனை தோல்ல தூக்கிக்கிட்டாரு. அப்புறம் பரிசுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
எல்லா போட்டியாளர்களும் முழு மனசோட நேர்மையா போட்டியில கலந்துகிட்டாங்க. ஆனா முதல் இடத்துல வந்தது தர்க்பூர் கிராமத்து ஸ்கூலோட கமலு. அப்புறம் கமலுவுக்கு கோல்டன் ஷூ பரிசா கொடுக்கப்படும்.
கமலு தன்னோட முழு முயற்சியாலையும் ஆர்வத்தாலையும் அந்த கோல்டன் ஷூவை பரிசா வாங்கினான். அப்புறம் ரொம்ப பெருமையா அந்த கோல்டன் ஷூவை வாங்கிக்கிட்டு தன்னோட கிராமத்துக்கு திரும்பி வந்தான். எல்லாரும் அவனை வரவேற்த்தாங்க. இப்போ அவங்களோட கமலு கோல்டன் ஷூ கமலுவாவா ஆயிட்டான்.